டேய் தம்பி, என்ன ரொம்ப ஜாலியாக இருக்கா? என்ன விஷயம்?
லீவு
லீவா?
நீங்க சோமா இருக்கீங்க.
லீவு தான் காரணம். டே டே போதும்டா, வையிடா. அப்பா பாவம் வெயிலில் கஷ்டப்பட்டு. டே அப்பா வெயிலில் கஷ்டப்பட்டு வேலை பார்த்து வருவாங்க, கொஞ்சோன்னு வையின்னு சொன்னேன். நக்கல் பண்ணுறல்ல நீ? இப்போ எதுக்கு இப்படி சிரிச்ச? ஏன் போதும், சளி பிடிக்கும் மழை நேரம். சே மூக்குல ஊற்றிடுவ. மரிட்டா
மூணா.
தப்பு. இது என்னது? பாட்டில் திருப்பு. பாட்டு பேர் என்ன? வாசி. ஸ்ப்ரைட்டு. ஸ்ப்ரைட்டு. ஆ சரி மூடி வை, போதும். என்ன ஸ்டிக்கரை பிக்க போகிற? அதுவும் ஓப்பனில் வச்சுக்கிட்டு சாய்க்க போகிற, கொட்ட போகுது. மூடி வைக்க வீக்கா. நான் கோமா இருக்கேன், நீ சிரிச்சிட்டு இருக்க. பாட்டில் தண்ணி இருந்துக்கிட்டு எத்தா தண்ணி பாட்டில் தூக்குதுன்னு பாரு. முடிப்பா முடிப்பா, கொட்டி போயிடுறேன். கொட்டினதுக்கப்புறம் பேசுறதுல பிரயோஜனம் இல்லை. மூடி வை. கேரட்டு சாப்பிட்றியா? வேணாமா? என்ன கபி விளையாட்டா? மூக்குல ஊற்றிட்டு அப்புறம் இருமிட்டு கிடந்தேன்னு வச்சுக்கோ, மூக்குலே குத்துவேன். மூடி வை. முன்ன ப்ளீஸ், என்ன ப்ளீஸ் பிஷ் கொண்டு வைப்பா. இதாராக்கோ தும் ஜாவ், அங்கிட்டு போ, போய் சைடு வச்சுட்டு வா. எங்கே இருந்துச்சு எங்கே இருந்துச்சு அங்கே வை. மேலே மேலே வை, மேலே. ஆமாம், அது பத்தாது, சின்ன பாட்டில் வைக்கிறடா. வச்சுட்டு வா வேமா. அட காற்று போகுது. எப்படி வச்சுருக்குன்னு பாரு. பக்கி அடை பக்கி அடைக்கலையா இந்த வாரம்.